மே எட்டு மற்றும் ஒம்போதுல இந்தியா மீது நடந்த தாக்குதல்கள் பற்றி இந்தியாவில் ப்ரெஸ் பிரீஃபிங் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த ப்ரெஸ் பிரீஃபிங்கில் மிக முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் பயன்படுத்தின முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்ஸ் எல்லாமே துருக்கியால் சப்ளை பண்ணப்பட்டது. அண்ட் கூடுதலாக இந்தியாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி மிக முக்கியமாக எல் செவன்டி அப்படின்ற இந்திய தயாரிப்பு வான் பாதுகாப்பு அமைப்பு ஒன்று அப்படின்றது தான் இந்த முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்ஸ் கிட்ட இருந்து நம்மளை தற்காத்திருக்கு. அது என்ன ஆயுதம்? மற்றும் கூடுதலாக பாகிஸ்தான் ஒரு மிகவும் கேவலமான செயல் ஒன்று பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்றதை தான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், மே எட்டு ஒம்பது இந்த இரண்டு இரவுகளில் லேலேருந்து சர் கிரீக் வரைக்கும் முப்பத்தாறு லொக்கேஷனில் முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்ஸை பாகிஸ்தானியர்கள் ஏவியிருக்காங்க. இந்த முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்ஸ் எல்லாமே ஆசிஸ் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய துருக்கியோட ஒரு நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்டது. இந்த ஆசிஸ் கார்டு அப்படின்ற நிறுவனம் சிறிய ரக குவாட் குவாட்பர்ஸ் ட்ரோனை தான் உருவாக்குறாங்க. பைரக்டார் அக்கின்சி அப்படின்றதும் துருக்கியோட நிறுவனம் தான். இவங்க உருவாக்குறது எல்லாமே state of the art armed drones, அதாவது ஏவுகணைகள், பாம்ஸ் இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு போகக்கூடிய ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் ஒரு மினி ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் இந்த குறிப்பிட்ட ஆசிஸ் கார்டு அப்படின்ற நிறுவனம் அக்ரிகல்ச்சருக்கு பயன்படுத்தக்கூடிய குவாட்காப்டர்ஸ் ட்ரோன் மாதிரி தான் உருவாக்குறாங்க. இதை பயன்படுத்தி பாகிஸ்தானியர்கள் மிகப்பெரிய லெவலில் தாக்குதல் ஏற்படுத்த முடியல அப்படின்னாலும் இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் எங்கே இருக்குது, இந்தியாவோட இராணுவம் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற முக்கியமான ரிகான்சஸ் இன்ஃபர்மேஷனை பாகிஸ்தானுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகளோட லொக்கேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த ட்ரோன்ஸை பாகிஸ்தானியர்கள் நமக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான பெரிய பெரிய வான் பாதுகாப்பு அமைப்புகளெல்லாம் பயன்படுத்த முடியாது. காரணம், இந்த ட்ரோன்ஸோட விலை இரண்டுலேருந்து மூவாயிரம் டாலர் தான் இருக்கும். ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட இன்டர்செப்டரோட விலை பல மில்லியன் டாலர்ஸு. ஸோ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு ஒரு சீப்பான ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் இருக்குது. அதுதான் எல் செவன்ட்டி அப்படின்ற ஆயுதம். இந்த ஆயுதத்தை பற்றி நம்ம இதுக்கப்புறமா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பாகிஸ்தான் பண்ண ஒரு கேவலமான செயலை நம்ம பார்த்தாகணும். இந்த எட்டு ஒம்பது மே பாகிஸ்தான் நம்ம மீது பண்ண தாக்குதல் அப்போ பாகிஸ்தானி ஏர் ஸ்பேஸு கமர்ஷியல் ஏர்லைன்ஸுக்கு ஓப்பனாக இருந்திருக்கு. இதை இந்தியாவோட air force spokesperson flight radar அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு கமர்ஷியல் டிராஃபிக்கை மானிட்டர் பண்ணக்கூடிய சைட்லேருந்து எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டின் மூலமாக எல்லாருக்கும் ப்ரூஃபாக கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தெள்ள தெளிவாக பாகிஸ்தான் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்குள் லாகூர்லேருந்து கராச்சிக்கு போகக்கூடிய ஏர் டிராஃபிக் எல்லாமே நார்மலாக இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம பாகிஸ்தானை அடிக்கிறதுக்கு பதிலுக்கு ஏவுகணைகள் அனுப்பணும் அப்படின்னா அது தவறுதலாக கமர்ஷியல் ஏர்லைன்ஸை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இரண்டு நாட்டிற்கும் தெரியும்.
இந்தியா என்ன பண்ணுறோம், இம்மீடியட்டாக நம்மளோட அந்த குறிப்பிட்ட செக்டரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கமர்ஷியல் ஏர்லைன் டிராஃபிக்கை நிறுத்துகிறோம். ஸோ ஃப்ளைட் ரேடாரில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சைடு எந்த ஒரு கமர்ஷியல் ஏர் ஆக்டிவிட்டியுமே இருக்காது. ஆனால் பாகிஸ்தானியர்கள் சைடு ஒட்டுமொத்த கமர்ஷியல் ஏர்லைன் டிராஃபிக்கும் அந்த சைடு தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ தெள்ள தெளிவாக பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா ஒருவேளை ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒன்று ரெண்டு ஏவுகணை கமர்ஷியல் ஏர்கிராஃப்டை தாக்கிடும். உடனடியாக நம்ம என்ன பண்ணலாம், இந்தியா ஒரு தீவிரவாத நாடு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் மத்தியில் பிரச்சாரத்தை பண்ணலாம் அப்படின்னு கேவலமாக அந்த நாட்டோட அப்பாவி மக்களை கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நாட்டுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற சில பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் அவங்களுமே ஒரு தீவிரவாதிகளாக தான் கன்சிடர் பண்ணணும் நம்ம. அடுத்தது, நேற்று இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகளான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகாஷ்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வி வந்து இப்போ கிளம்பி இருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெளிவான விஷுவல் எவிடன்சஸ் இருக்குது. அதில் வான் பாதுகாப்பு அமைப்புகளோட இன்டர்செப்டார்ஸ் வானத்தில் பறக்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த இடத்துல மாற்று கருத்துன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எய்தர் அது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கலாம், இல்லை ஆகாஷாக இருக்கலாம், இல்லை பராக் எயிட்டோட லேண்ட் வெர்ஷனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இன்டர்செப்டார்ஸ் பறந்தது உண்மை. அண்ட் அதை தொடர்ந்து பாகிஸ்தானோட பஞ்சாப் ப்ராவின்ஸில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்டர்செப்டரோட நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டார் இது இதோட உதிரி பாகங்கள் கிடச்சிருக்கு. ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நேத்தைக்கு பாகிஸ்தானுக்குள்ளே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எதையோ தாக்கி இருக்கு நடுவானத்தில். அது எதை தாக்கி இருக்கு, அது பாகிஸ்தானி ஏவேக்ஸா ஃபைட்டர் ஜெட்டா அப்படின்ற எந்த விதமான டீட்டெயில்ஸையும் இன்னைக்கான ப்ரெஸ் ப்ரீஃபிங்கில் கொடுக்கப்படவில்லை. பல விஷயங்களை அவங்க கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணையோட கைப்பற்றலை பற்றியும் அவங்க கொடுக்கல. நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எம்இஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மக்களுக்கு எது தெரியணும் எது தெரியக்கூடாது அப்படின்றத தெளிவாக இருக்காங்க. அந்த விஷயத்தை மட்டும்தான் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் கொடுப்போம் அப்படின்றதுலையும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவாகிய நம்மளோட நாடு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் முழுங்கிட்டோ இல்லை நம்மளோட லாஸஸை மறைச்சிட்டோ இருக்கக்கூடிய நாடு கிடையாது. பட் எதுவாக இருந்தாலும் இப்போ ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மிச்சம் எல்லாத்தையுமே நாங்கள் தெளிவாக ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து நமக்கு அஃபிஷியலான தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இன்னைக்கான எம்இஏவோட ப்ரெஸ் ப்ரீஃபிங் அப்படின்றது பாகிஸ்தான் அனுப்பின முந்நூறு ட்ரோன்ஸுக்கும் அண்ட் இந்த முந்நூறு ட்ரோன்ஸுக்கு நம்ம திருப்பி மிசைல் அனுப்பாமல் இருக்கிறதுக்கு அவங்க எப்படி மக்களை கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் தான் தெளிவாக பேசியிருக்காங்க. அடுத்தது, இதற்கு நம்ம எந்த ஒரு ரிட்டாலியேஷனும் பண்ணலையா அப்படின்னு கேட்குறப்ப எஸ், ரிட்டாலியேஷன் பண்ணியிருக்கோம். ரிட்டாலியேஷனுக்கு மிசைலை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் கொடுக்கல. அதற்கு மாறாக ஆர்ம்டு ட்ரோன்ஸை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த ஆர்ம்டு ட்ரோன்ஸ் நாலு பாகிஸ்தானி வான் பாதுகாப்பு அமைப்புகள் சிஸ்டமுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். அதில் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்போட ரேடாரை நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இந்தியாவோட Air Force spokesperson. இப்போ இதுலேருந்து நமக்கு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருச்சு. ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு, மக்கள் கேடயமாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இந்த முந்நூறுலேருந்து நானூறு சீப்பான ட்ரோன்ஸுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. ஸோ எல் செவன்ட்டி அப்படின்ற கன்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். பதிலுக்கு நம்மளும் ட்ரோன்ஸை வச்சு பாகிஸ்தானோட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை வீழ்த்தியிருக்கோம். இப்போ எல் செவன்ட்டி அப்படின்ற சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த எல் செவன்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஸ்வீடனோட போஃபோர்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. ஃபார்ட்டி மில்லிமீட்டர் கன் இதில் இருக்குது. இதை ஆன்டி ஏர்கிராஃப்ட் ரோலுக்காண்டி செகண்ட் வேர்ல்டு வார்லேருந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இது இந்தியாவுக்குள்ளே வருது. இந்தியாவும் நம்ம இதை ஆன்டி ஏர்கிராஃப்ட் ரோலுக்காண்டி பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இதை ரிட்டையர் பண்ணுற தருணத்தில் ட்ரோன் வார்ஃபேருக்கு இந்த கன் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பிஇஎல் பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட் நிறுவனத்தின் மூலமாக இதில் நிறைய அப்கிரேட்ஸை பண்ணுறோம். அதில் இருக்கக்கூடிய அப்கிரேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்கெட் அக்விசிஷன் சிஸ்டமும் ரேடா சிஸ்டமும் தான். இப்போ இது ரெண்டும் இருக்கிறதின் காரணமாக இந்த கன்னை ஆப்ரேட் பண்ணக்கூடிய நபர் மேனுவலாக டார்கெட்டை அக்வயர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதற்கு பதிலாக அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரின் உதவி மூலமாக ஈஸியாக டார்கெட் எவ்வளோ வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு, என்ன உயரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு டார்கெட்டை சுலபமாக என்கேஜ் பண்ண முடியும். ஸோ சிறிய லெவலில் இருக்கக்கூடிய இந்த ட்ரோன்ஸ் ரெண்டாயிரம் மூவாயிரம் டாலர் மதிப்பு இருக்கிற குவாட்காப்டர்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்கு இந்த குறிப்பிட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு நமக்கு சிறந்த முறையாக இருக்கும். இந்த மாதிரியான என்கேஜ்மெண்ட்டை பற்றின கொஞ்சம் கூட அறிவில்லாத பாகிஸ்தானி இராணுவம் இந்தியாவோட எந்த ட்ரோனையுமே இன்டர்செப்ட் பண்ணலை. ஏன்பா இந்தியாவோட ட்ரோனை நீங்கள் இன்டர்செப்ட் பண்ணல அப்படின்னு பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டரை கேள்வி கேட்டப்ப பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, எங்கள் வான் பாதுகாப்பு அமைப்போட லொக்கேஷன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுப்பா, அதுக்காண்டி தான் அந்த ட்ரோன்ஸை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணல அப்படின்றாரு. யோ, வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்கிறதே ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு தான்யா. இது இது இதை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ தூரம் முட்டாள்கள் வந்து அந்த நாட்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அண்ட் எனக்கு இதுலேருந்து தெளிவாக தெரிகிறது என்ன அப்படின்னா அந்த நாட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மிலிட்டரி தான். ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு முட்டாளை வச்சுட்டு பாகிஸ்தானோட மிலிட்டரி இயங்க போகிறது இல்லை. அவர் வெறும் ஒரு பப்பட்டு தான். பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு ஒரு பப்பட்டு. பின்னாடி இராணுவம் இருந்து அவங்களுக்கு என்ன பேசணும் எப்படி பேசணுன்றதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த கேஸில் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்டர்நேஷனல் லெவலில் போய் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ நம்ம மேட்டருக்கு வருவோம். இந்த எல் செவன்ட்டி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்மால் ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. பெரிய லெவல் ஆர்ம்டு ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகாஷ் மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ எல் செவன்ட்டியோட பயன்பாட்டு எந்த அளவு உண்மையோ, அது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பங்காற்றிருக்கோ, அதே மாதிரி Akash, Barak eight, S four hundred மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் மிக முக்கியமான பங்கை ஆற்றியிருக்கு. இந்த இடத்துல இந்திய தயாரிப்பை தூக்கி வச்சோ ரஷ்ய தயாரிப்பை இறக்கி வச்சோ நம்ம பேசலை, யாரும் யாரையும் இறக்கி வச்சு பேசலை. என்ன டார்கெட் வரக்கூடியது சிறிய லெவல் குவாட்காப்டர் ட்ரோனா, அதை சுடுறதுக்கு எல் செவன்ட்டி.
இல்லை பெரிய லெவல் ஆர்ம்டு ட்ரோனா, அதை சுடுறதுக்கு ஆகாஷோ இல்லை பராக் எயிட்டோ. இல்லைப்பா லாங் ரேஞ்ச் ட்ரோனு, இல்லை லாங் ரேஞ்சிலேருந்து ஒரு ஏவேக்ஸை நம்ம சுட்டு தள்ளணுமா, அதை சுடுறதுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். நம்மளோட பர்பஸ் என்னவோ அந்த பர்பஸை பூர்த்தி செய்கிற மாதிரி நமக்கு மல்டிபிள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. இந்த ஒவ்வொரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்தியாவுக்கு முக்கியமானது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது, ஆகாஷுக்கு வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரே நேரத்தில் நான்கு டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ணக்கூடிய ஃபயர் கண்ட்ரோல் ரேடார் சிஸ்டம் ஆகாஷில் மட்டும்தான் இருக்குது உலகத்திலேயே. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது. ஈவன் இஸ்ரேலும் நம்மளும் சேர்ந்து உருவாக்கின பராக் எயிட் அப்படின்ற இன்டர்செப்டர்ஸுக்கு ஹை இன்டர்செப்ஷன் ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி ஏரியல் டார்கெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம பயன்படுத்துவோம். இதுதான் மல்டிபிள் லேயர்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் நம்பி இல்லாமல் மல்டிபிள் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பயன்படுத்துறது. ஸோ ஒவ்வொன்றுமே முக்கியம்தான். ஒன்றை தூக்கியோ ஒன்றை இறக்கியோ நம்ம பேசக்கூடாது, அது மிகவும் தவறான விஷயம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிவி ஒன் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பார்த்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.